வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு முக்திக்கான எளிமையான வழி என்னன்னு பார்க்கலாம். நமக்கு தெரிஞ்சு ஆன்மீகம் என்றாலே கோயிலுக்கு போய் கடவுளுக்கு பூஜை, அபிஷேகம், அர்ச்சனை, நேர்த்திக்கடன், திருவிழா எடுப்பதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் வடலூர் வள்ளல் பெருமான் போன்ற சித்த முத்தர்கள், இன்னும் தென் தமிழ்நாட்டில் உள்ள ஐயாவழி போன்ற மதங்கள் விக்கிரக வழிபாடு தவறானதுன்னு சொல்கிறாங்க. அதனால் பல மக்கள் தியானம், அமைதி, யோகாசனங்கள், வாசி பயிற்சி, மூச்சு பயிற்சின்னு யோகா மையங்களுக்கு போய் நிம்மதியை தேடுறாங்க. அமைதியாக தியானம் பண்ணால் இறைவனை அடையலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் இதுவரை வந்த வேத நூல்களில் அல்லது ஆழ்வார் பாசுரங்கள்லையோ அல்லது சைவ குரவர்கள் பாடல்கள்லையோ முடி எடுக்கிறது, காவடி எடுக்கிறது, அலகு குத்திக்கிறது, அன்னதானம், 1008 விளக்கு போடுறதுன்னு ஏதாவது எழுதியிருக்காங்களா? அல்லது அஷ்டாங்க யோகம் பண்ணுங்கன்னு சொன்னாங்களா? இல்லையே. அப்போ அவங்க என்னதான் சொல்லிட்டு போனாங்க? எல்லா மெய்ஞானிகளுமே இறைவனை போற்றி பாடுறாங்க, இறை புகழ் பேசுகிறாங்க. இறைவனை மனதார துதித்து தான் முத்தியை அடைஞ்சாங்க. அதாவது இறைபுகழ் பேசியே இறைவனை அடையலாம்னு சொல்கிறாங்க. நமக்கு உள்ளதான் இறைவன் இருக்கிறதா எல்லா வேதங்களும் சொல்லும்போது யாருக்குமே தன்னுடைய மதத்தில் உள்ள வேதங்களை எடுத்து படிக்கிற பொறுமை இல்லை. அந்த வேதங்களுக்கு இன்னைக்கு பல வீடுகளில் பூஜை மட்டுமே பண்ணுறாங்க. அந்த நூல்களை திறந்து படிக்கிறதே இல்லை. ஆழ்வார்களும் நாயன்மார்களும் அருளிய பாடல்களும் வேதங்கள் தான். அவங்க முத்திக்கு என்ன வழி காட்டியிருக்கிறாங்கன்னு பார்க்கலாம். 4000 திவ்ய பிரபந்தம், 2ஆம் ஆயிரம், திருக்குறுந்தாண்டகம், திருமொழி 2. பேசினார் பிறவி நீத்தார் பேருளான் பெருமை பேசி ஏசினார் உய்ந்து போனார் என்பது உலகின் வண்ணம் பேசினேன் ஏசமாட்டேன் பேதையேன் பிறவி நீத்தற்கு ஆசையோ பெரிது கொள்க அலைகடல் வண்ணர் பாலே அப்படின்னு திருமங்கையாழ்வார் பாடுறாங்க. மோட்சம் பெறுவதற்கு இரண்டே வழிகள் தான் சாஸ்திரங்கள்ல இருக்குதான். ஒன்று, எம்பெருமானுடைய பெருமைகளை பேசியாவது மோட்சம் பெறணும், அல்லது சிசுபாலனை போல ஏசியாவது மோட்சம் பெறணும்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆழ்வார் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு பேசவும் தெரியாது, ஏசவும் இஷ்டம் இல்லை, ஆனால் மோட்சம் பெறணுங்கிற ஆசையோ அளவு கடந்து இருக்கு, நான் என்ன செய்வேன் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அப்போது இறைவனுடைய பெருமையை பேசி பேசி தான் மோட்சமடைய வேண்டும்னு திருமங்கையாழ்வார் இந்த பாசுரத்தில் சொல்கிறாங்க. அடுத்தது சைவ மதத்தில் அப்பர் பெருமான் 6ஆம் திருமுறையில் சொல்கிறாங்க, அரியானை அந்தணர்தன் சிந்தை யானை அருமறையின் அகத்தானை அணுவை யாருக்கும் தெரியாத தத்துவனை தேனை பாலை திகழொளியை தேவர்கள் தங்கோனை மற்றை கரியானை நான்முகனை கனலை காற்றை கனைக்கடலை குலவரையை கலந்து நின்ற பெரியானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவானாளே.
அப்போது இறைவனை பற்றி பேசாத நாளெல்லாம் பிறவா நாளேன்னு இந்த கடைசி 2 வரிகளில் அப்பர் பெருமானும் சொல்கிறாங்க. இந்த பாசுரங்கள் மூலமாக இறைவனின் புகழ் பற்றி பேசுவதே மோட்சத்திற்கான சிறந்த வழின்னு நாம் புரிஞ்சுக்கலாம். ஆனால் நாம் என்ன பேசுகிறோம்? புறம் பேசுகிறோம், பொய், வீண் வார்த்தைகள், பயனில்லாத சொற்கள், அடுத்தவங்க வீட்டு கதை, இதெல்லாம் பேசினா என்ன ஆகும்னு தெரியுமா? ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்றான மணிமேகலையில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். பொய், கடுஞ்சொல், புறங்கூறுதல், பயனில் சொல் ஆகிய 4 வகை பேச்சுக்களையும் சொற்குற்றங்களாக கருதப்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. அடுத்ததா பைபிளில் ஒரு திருவாக்கியம் பார்க்கலாம். மத்தேயு அத்தியாயம் 12 திருவசனம் 36. மனிதர் பேசும் ஒவ்வொரு வீண் வார்த்தைக்கும் தீர்ப்பு நாளில் கணக்கு கொடுக்க வேண்டும் என உங்களுக்கு சொல்கிறேன். அப்போது நம்ம ஏற்கனவே தீர்ப்பு நாள் பற்றி தனி காணொலியில் பார்த்தோம். அந்த தீர்ப்பு நாளில் நாம் பேசின ஒவ்வொரு வீண் வார்த்தைக்குமே தண்டனை உண்டுன்னு சொல்கிறாங்க. அடுத்து மத்தேயு அத்தியாயம் 12 வசனம் 37. உங்கள் வார்த்தைகளை கொண்டே நீங்கள் குற்றமற்றவர்களாக கருதப்படுவீர்கள், உங்கள் வார்த்தைகளை கொண்டே குற்றவாளிகளாகவும் கருதப்படுவீர்கள். இப்போ நாம் பேசின வார்த்தைகளை வச்சு தான் நாம் குற்றமற்றவங்களா அல்லது குற்றவாளிகளா அப்படிங்கிறத தீர்ப்பு நாளில் முடிவு பண்ணுவாங்களாம். அடுத்ததா உலக பொதுமுறைன்னு சொல்லப்படுற திருக்குறளில் பயனில சொல்லாமைன்னு ஒரு தனி அதிகாரமே இருக்குது. தேவையில்லாமல் பேசக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து திருக்குரான் வேதத்தில் இறைவனையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டவர் ஒன்று நல்லதை பேசட்டும் அல்லது வாய்மூடி இருக்கட்டும் என நபி சல் அவர்கள் கூறினார்கள். அப்போ வீணானவற்றை பேசுவதிலிருந்து தவிர்ந்திருப்பது இறை நம்பிக்கைக்கு பாதுகாப்பு அரணாக அமையும். கெட்ட வார்த்தையும் அதிகமான பேச்சும் நயவஞ்சகத்தின் ஒரு பகுதியாக உள்ளது என நபி சல் அவர்கள் கூறினார்கள். இப்போ திருக்குரான் வேதத்திலையும் தேவையில்லாமல் பேசக்கூடாது, கெட்ட வார்த்தைகளும் பேசக்கூடாது, அதிகமான பேச்சும் இருக்கக்கூடாது, நயவஞ்சகமாகவும் பேசக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. திருக்குறள் அதிகாரம் 20 பயனில சொல்லாமை. பயனில் சொல் பாராட்டுவானை மகன் எனல் மக்கட்பதடி எனல். பயனில்லாத சொற்களையே விரும்பி தொடர்ந்து பேசுகிறவங்கள மனிதன்னே சொல்லக்கூடாது, அவங்கள பதர்னு சொல்லணும் அப்படின்றாங்க. அப்போது பொய் சொல்கிறது, புறம் பேசுறது, வீண் பேச்சு பேசுறது, குறை சொல்கிறது, இது எல்லாமே இறைவனுக்கு பிடிக்காத ஒன்று. இறைவனை மட்டுமே பேசி, இறைவனுடைய புகழ் மட்டுமே பேசி இறைவனை அடைவதுதான் மோட்சத்தை அடைவதற்கான எளிமையான வழின்னு இந்த காணொளி மூலமாக நாம் தெரிஞ்சுக்கிறோம்.